வார்த்தையின் பிரமாணம் மாறாத ஒரு பிரமாணமாக இருக்கிறது. வார்த்தையின் பிரமாணம்னா என்ன? பஞ்ச காலத்துல கூட நான் செழிப்பேன், நான் செய்யற வேலையெல்லாம் எனக்கு ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு சீசன் பொறுத்து அப்படிங்கறத நம்பாதீங்க. முதல்ல முதல்ல அதை உடைங்க. எல்லா சீசன்லயும் நான் செழிப்பேன், எதிர்ப்புலையும் நான் செழிப்பேன், நான் செய்யற வேலையில எல்லாம் செழிப்பேன். நஷ்டத்தை உண்டாக்குகிற எதிரிகள் சூழ்நிலைகள் வந்தாலும் உங்கள் செழிப்பு மாறாததா இருக்கும். சிலுவையில எல்லாத்தையும் அவர் செஞ்சு முடிச்சிருக்கலாம். ஆனா அது உங்க சிந்தையை தொடாத வரைக்கும் அது உங்க வாழ்க்கையை தொடாது. ராஜா கைய வச்சா அது ராங்கா போகாது. நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில வெற்றியும் செழிப்பும் உங்க வாழ்க்கையில நிஜமாகும்னா, எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை எடுத்து அன்றாடம் நீங்கள் உங்க வாழ்க்கையில செயல்படுத்தி பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய பலன் நீங்க என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். பாருங்க. அப்போ உங்க செழிப்பு எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? இருதயத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும் பொழுது உங்க செழிப்பு உண்டாக ஆரம்பிக்கிறது. உங்க சுகம் எப்படி உண்டாகுது? இருதயத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்யும் பொழுது சுகம் உண்டாக ஆரம்பிக்கிறது. என்னுடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல இருக்கிற சீசனை பொறுத்தது கிடையாது. ஆமென். முதல்ல இதுல இருந்து வெளியே வந்துடணும். எகிப்துக்கு போனதுனால யோசேப்பு என்ன ஆயிட்டான்? நல்லா ஆயிட்டான் அப்படின்னு பைபிள் இருக்கா? இல்ல. பைபிள் இன்னொரு ஸ்டோரியை சொல்லுது. என்ன ஸ்டோரி சொல்லுது? எகிப்துக்கு யோசேப்பு போனதுனால எகிப்து நல்லா ஆயிடுச்சுன்னு போட்டிருக்குது. இந்த ஆபிரகாமுக்கு ஒரு நல்ல அறிவு. என்ன அறிவுனா, இதுக்கெல்லாம் காரணம் தேவன்கிறத அவன் நம்பிட்டே இருக்கிறான். ஆமென். ஆனா இன்னொருத்தன் என்ன நினைக்கிறான்னா, இந்த இடம் தான் காரணம்னு நினைக்கிறான். எல்லாம் சொல்லுங்க, தேவன் காரணமா இடம் காரணமா? ஆபிரகாமுடைய எண்ணம் என்ன? எந்த பக்கம் நான் போனாலும் எந்த புறம் நான் போனாலும் என்னை ஆசீர்வதிக்கிறவர் தேவன். அதனாலதான் பாருங்க, தடைகள் உங்களை தடுப்பதற்கு அல்ல, நீங்கள் தாண்டும் உயரத்தை கூட்டுவதற்கு. ஆமென். தடைகள் வந்து பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நீங்க ஆப்ஸ்டிகல்ஸ வந்து ஜெயிச்சீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க பரிசுனுடைய அளவு அதிகமா இருக்கு. எல்லா சீசன்லயும் நான் செழிப்பேன், எதிர்ப்புலையும் நான் செழிப்பேன், நான் செய்யற வேலையில எல்லாம் செழிப்பேன். நான் நஷ்டத்தை உண்டாக்குகிற எதிரிகள் சூழ்நிலைகள் வந்தாலும் உங்கள் செழிப்பு மாறாததா இருக்கும். இயற்கையாய் உங்களுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்தாலும் சூப்பர் நேச்சுரல் வேலை அதை டீல் பண்ற மாதிரி தேவன் ஒரு காரியத்தை செய்வார். I tell you, supernatural financial increase, supernatural business success கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார்.